திருக்கோவிலின் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு 5000த்திற்கும் மேற்பட்ட பெண்கள் முளைப்பாரி, தீர்த்தக்குடம் எடுத்து ஊர்வலமாக கோவிலுக்கு வந்து சாமி தரிசனம். திருப்பூர் முத்தணம்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள அங்காளம்மன் திருக்கோவில் திருப்பூர், கோவை மாவட்டத்தைச் சேர்ந்த பல்வேறு சமுதாய மக்களின் குலதெய்வ கோவிலாக உள்ளது. இந்த கோவிலானது பல நூற்றாண்டு பழமை வாய்ந்த கோவிலாக கருதப்படுகிறது. இந்த கோவிலின் கருவறையில் மீன் சின்னங்கள் பொறிக்கப்பட்டு உள்ளதால் இந்த கோவிலானது பாண்டியர் காலத்தில் கட்டப்பட்டதாக உள்ளது. கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன்பாக கும்பாபிஷேகம் நடைபெற்ற நிலையில் தற்போது மீண்டும் கோவில் புனரமைக்கப்பட்டு கோவில் கும்பாபிஷேகம் வரும் 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நடைபெறுகிறது. கும்பாபிஷேகத்தின் முதல் நாளான இன்று 5000த்திற்கும் மேற்பட்ட பெண்கள் பல்வேறு பகுதிகளில் இருந்து அம்மனுக்கு சீர்வரிசை தட்டுகளுடனும் முளைப்பாரி, தீர்த்த குடங்களை பஞ்சவாத்தியங்களுடனும் கோவிலுக்கு ஊர்வலமாக வந்து சாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பெண்களின் காவடியாட்டம், கரகாட்டம், ஒயிலாட்டம், கும்மியாட்டம் போன்ற கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. மேலும் எதிர்வரும் 6ஆம் தேதி அதிகாலை மகா கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. முளைப்பாரி எடுத்து கோவிலுக்கு வந்த பக்தர்களுக்கு அறுசுவை அன்னதானமும் வழங்கப்பட்டது.
அன்னை சரஸ்வதியே தாயே, எந்த ஆயிரம் கண்ணுடையாள் நீயே.